வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, அடீனியம் அந்த வளர்ப்பு சம்பந்தமாக இன்றைக்கு நம்முடைய பாமரன் நியூஸினுடைய வாசகர் வாசுகி ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது அவங்க கோவை நகரத்தை சார்ந்தவங்க. மழை பெஞ்சிட்டு இருக்க சூழலில் மாடி வீட்டில் நான் மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன், எங்கே அது அழுகிடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது, மழை தண்ணி நின்று என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க. அடீனியம் வந்து ஒரு பாலைநில தாவரம், நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால் ஒவ்வொரு தாவரத்தினுடைய வாழும் சூழலை நாம் தெரிஞ்சு கொள்ளும்போது அதை வளர்க்குறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இது பாலைநில தாவரம். அடுத்தது இது வந்து அடீனியம் வந்து நம்ம succulent வகையில், அதாவது கள்ளி தாவர வகையில் இது சேர்த்துக்கலாம். succulent என்ப எனப்படுவதும் கள்ளி என்ற எனப்படுவதும் ஏறக்குறைய ஒன்று தான். அது இதனுடைய விரிவான விளக்கங்களை நான் இன்னொரு காணொலியில் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போது இது வந்து ஒரு succulent வகையான தாவரம், கள்ளி வகை தாவரம். இது எந்த குழப்பமும் அடைய வேணாம். இந்த ரெண்டு சொல்லாடல்களை வச்சு பிறகு விரிவாக சொல்கிறேன் இன்னொரு வீடியோவில். இது என்ன அப்படின்னா, அப்போது இது தண்டில், இது பாருங்கள், தண்டு பகுதியில் நீரை வந்து சேமித்து வச்சுக்கும். இதுதான் டேங்க். இதுக்கு தண்டு பகுதியில் வந்து நீரை வந்து சேமித்து வச்சுட்டு அதனுடைய கடுமையான நெருக்கடியான வறட்சி காலங்களில் அதை அந்த தண்டில் சேகரித்து வச்சுருக்கிற இந்த காடெக்ஸ் என்ற அந்த தண்டில் சேகரித்து வச்சுருக்கிற இந்த நீரையும் உணவையும் வந்து அதை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கும். இது நல்லா புரிஞ்சிக்கணும். அதனால் இதுக்கு அதிகமான சூரிய வெப்பமும் குறைந்த அளவு நீரும் நமக்கு இந்த தாவரத்துக்கு நாம் வந்து தரணும். இது வந்து ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தகவல். மோர் சன்லைட் லெஸ் வாட்டர். இதுக்கு இதனுடைய வளர்ப்பு முறையினுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிக சூரிய ஒளியும் குறைந்தளவு நீரும் இதுக்கு போதுமானது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஏழு மாதங்கள் நீரும் உணவும் அது அது அதை தக்க அதுக்கு தேவையான உரமும் தராமல் ஏழு மாதத்துக்கு மேலான பிடுங்கப்பட்ட மண்ணிலிருந்து பிடுங்கப்பட்ட அந்த அடீனியங்கள் நூற்றுக்கணக்கில் என்கிட்ட உயிர் வாழ்ந்திருக்கு. இப்போ தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நான் நடவு செய்துட்ருக்கேன். இந்த சூழலில் இதை நம்ம இந்த சூழலை நாம் நல்லா புரிஞ்சிட்டுன்னு சொன்னால், இதுக்கு வந்து நாம் குறைந்த அளவு நீரும் அதிக அளவு வந்து சூரிய வெப்பமும் கொடுக்கணும். இது புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து இதனுடைய அடிப்படை, வளர்ப்பு தன் தன்மையுடைய அடிப்படை. அப்போது இதுக்கு நாம் இந்த இதை புரி இந்த புரிதலில் மண் கலவை நம்ம என்ன செய்யணும், மண் கலவை எப்படிப்பட்ட ஒரு மண் கலவை நாம் உருவாக்கணும்னு சொல்லிட்டு நாம் பார்த்தோம்னு சொன்னால், இந்த இதில் சிறப்பான மண் கலவையை வந்து நான் உங்களுக்கு இப்போ பரிந்துரை செய் பரிந்துரை செய்கிறேன். ஒரு தொட்டின்னா ஐம்பது விழுக்காடு. அந்த தொட்டியில் நீங்கள் ஐம்பது விழுக்காடு வந்து சிப்ஸை வந்து நிரப்பிக்கொள்ளுங்க. கருங்கல் ஜெல்லியோ சின்ன ஜெல்லி, எம் சாண்டுக்கு அடுத்த நிலையில் உள்ள அந்த கருங்கல் ஜெல்லி ஒரு ஐம்பது விழுக்காடு. இருபத்தஞ்சி விழுக்காடு வந்து காய்ந்த ஆடு ஆடு அல்லது இப்படி வச்சுக்கலாம், கால்நடை கால்நடைகளுடைய சாணம், ஆட்டு சாணமோ இல்லை மாட்டு சாணமோ எது கிடைக்குதோ பத்து நாளுக்கு மேலே வந்து அது காய்ந்த நிலையில் இருக்க வேண்டிய ஒரு ஒரு சாணம். ஏன்னா அந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து மக்கிற ப்ராசஸ் வந்து பத்து நாளுக்கு பிறகு தான் வந்து ஆரம்பிக்கும். அதனால் இருபத்தஞ்சி விழுக்காடு வந்து இந்த மக்கிய ஏதாவது தொழு உரமோ அல்லது வந்து மண்புழு உரமோ எது கிடைக்குதோ நமக்கு அந்த உரங்களை நாம் இயற்கை உரங்களை பயன்படுத்திக்கணும். தடிமணல் வந்து ஒரு இருபத்தஞ்சி விழுக்காடு வச்சுக்கோங்க, மொத்தம் முடிஞ்சுது. நல்ல வெயிலாக இருக்கிற நேரங்களில் இதை இன்னும் ஒரு பத்து விழுக்காடு வந்து இந்த மண் அளவு வந்து கம்மி பண்ணிவிட்டு பத்து விழுக்காடு அந்த இடத்துல வந்து நீங்கள் இதை சேர்த்துக்குங்க. இதை என்ன கொக்கோ ஃபீட்டை வந்து நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இது வந்து கோடை கோடை நேரங்களில், ஏன்னா தண்ணி கொஞ்சம் வாங்கி வச்சுக்கும். சரியா? மீண்டும் சொல்கிறேன், மண் கலவை வந்து நல்ல ரஃப்பாக இருக்கணும். ரஃப்பாக இருக்கிறதுக்கு நான் இங்கே பரிந்துரைக்கிறது பெர்லைட்டெல்லாம் வாங்கினா நம்ம தொலைஞ்சிருவோம், அந்தளவுக்கு விலை அதிகம் அது. அதனால் ஐம்பது விழுக்காடு வந்து நீங்கள் சிப்ஸு மாதிரி தடிமனான அந்த இது இருக்கு இல்லையா, அந்த எம்சாண்டுக்கு அடுத்த நிலையில் உள்ள கருங்கல் ஜல்லி சிப்ஸு, அல்லது வந்து மீன் தொட்டியில் போகிற அந்த சின்ன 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 கல்லுங்க இருக்கும் இல்லையா, அந்த மிளகு வடிவில் அந்த மாதிரி அந்த சைஸில் இருக்கிற அந்த கல்லுங்க, இப்படி வந்து நீங்கள் வந்து இது பயன்படுத்தலாம். ஐம்பது விழுக்காடு. பிறகு இருபத்தஞ்சி விழுக்காடு ஏதாவது வந்து உர உரங்களை நீங்கள் பயன்படுத்துங்க. இயற்கை உரங்களை ஏதாவது பயன்படுத்துங்க. இருபத்தஞ்சி விழுக்காடு வந்து தடித்த மணலை வந்து பயன்படுத்துங்க. இது மூணு போதும். கோடையில் வந்து வெப்பம் அதிகம் தாக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மண்ணை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இருபத்தி அந்த இடத்துல ஒரு பத்து விழுக்காடு வந்து நீங்கள் இந்த கொக்கோ ஃபீட்டை வந்து தேங்காய் நார் கழிவு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இதுதான் வந்து சிறப்பான மண் கலவை. நான் சென்ற மழையில் வந்து பயன்படுத்தி பார்த்தேன். நான் மாடி தோட்டத்தில் பாருங்கள், உங்கள் முன்னால் இருக்க பெரிய பெரிய அடினியங்கள் எல்லாமே வந்து கேடக்ஸ் பாருங்கள், பெரிய கேடக்ஸ் உள்ள அடினியங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து மறுபடியும் மறுநடவு செய்தால் பிரம்மாண்டமான தொட்டிகளை வைக்க வேண்டிய ஒரு சூழல் வரும்னு சொல்லிட்டு அஞ்சிட்டு நான் சின்ன சின்ன சட்டிகளை வச்சுட்டு இருக்கேன். இது பெரிய அளவு உள்ள அடினியம் இந்த பகுதியில் இருக்குது.
அப்போது மாடி தோட்டம் தான் நீங்கள் பார்க்குறது பாருங்கள். சுற்றி வந்து இது மாடி தோட்டம். இது இரவு நேரத்தில் நான் எடுத்திருக்க படம் மாடி தோட்டம். இது ரேக் ரேக்காக இருக்கிற அந்த இதில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அடீனியம் செடிகளை வச்சுருக்கேன். அப்போது நாம் செய்ய வேண்டியது மண் கலவை வந்து நல்ல ஒரு மண் கலவை நீங்கள் தயார் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன மழை பெஞ்சாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி வந்து நீங்கள் அடிநீனுடைய தொட்டியினுடைய அடிப்பகுதியில் வந்து தண்ணி ஊறாமல் இருப்பதற்கு தட்டுகளை பயன்படுத்த வேண்டாம். அதை விட செங்கல்லோ அதாவது ஒரு கட்டையோ பூமி அந்த மாடியினுடைய மாடியினுடைய மேல் மட்டமும் செடியினுடைய தொட்டியினுடைய அடிப்பகுதியும் வந்து படாமல் இருக்கிறது நடுவில் வந்து ஒரு ஏதாவது ஒரு இடைவெளி இருப்பதற்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஸ்டாண்டு மாதிரி செடி தாங்கியை வந்து நீங்கள் அமைச்சிக்கிங்க. இவ்வளோ தான், இது போதும். இது இது நீ இந்த கலவையை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், நான் சொன்ன இந்த கலவையை எந்த மழை, பெருமழை, கனமழை எது பெஞ்சாலும் நமக்கு எதுவுமே ஒன்றுமே நடக்காது. செடி ஒன்று என்ன செடி எந்த ஆபத்தும் வந்து விளையாது. ரைட்டு, இது சரி. இது நமக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன செய்யலாம், இது அடித்தண்டு இருக்கு இல்லையா, இந்த அடித்தண்டில் பிளாஸ்டிக்கு நெகிழி தாள் இருக்குல்ல, அதை கட்டி வந்து ஒரு பை மாதிரி கூம்பு வடிவில் இதை மூடிடுங்க. இந்த கவரை ஃபுல்லாக மூடிட்டிங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து தொட்டியில் இல்லைன்னு சொன்னால் இது மாதிரி கவரில் க்ரோ பேக்கில் வழியாது. இது ஒரு நிலை. ஒரு கூம்பு வடிவில் நீங்கள் தண்டு பகுதிக்கு மேலே நல்லா கட்டி கட்டி விட்டுட்டு அதை எடுத்து அப்படி தொட்டியை கீழ்ப்பகுதி வரைக்கும் இழுத்து விட்டிங்கன்னா கூம்பு வடிவில் அது ஓரளவு வந்து நீர் வந்து தாவரத்துக்கு வேர் பகுதிக்கு போகாமல் பாதுகாத்துடும். இது ஒரு முறை வச்சுங்க. இல்லைன்னு சொன்னால் ஒரு தொட்டிகள் இருக்கிற இதை அடி நீர் தாவரங்களை சாய்ச்சிடுங்க. அதை சாய்ச்சி படுக்க வசமாக வச்சுட்டிங்கன்னு சொன்னால் தண்ணி அது உள்ளே ஏறாது. ரெண்டு நிலை. அப்படியும் இதெல்லாம் செய்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க, இப்போது எடுத்துன்னு போய் அந்த பத்து பதினஞ்சு செடிகள் தான் இருக்கும். நான் இங்கே பெரும் பகுதி வந்து இங்கே அடீனியம் வளர்ப்பதால் எனக்கு வந்து இது வாய்ப்பே கிடையாது மாற்றுறதுக்கு. நீங்கள் அந்த பத்து பதினஞ்சு செடிகளை கொண்டு போய் மழை நீக்கிற வரைக்கும் உங்கள் பயம் போவதற்காக பாதுகாப்பான இடங்களை எடுத்து வச்சுங்க. இதுவே போதுமானது. ரொம்ப சிம்பிளான முறை நான் சொன்னது. உங்களுக்கு கவனமாக நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் மீண்டும் உங்களுக்கு இது சம்மந்தமாக விரிவான விளக்கத்தை தர்றேன். இறைவன் அண்ணா நண்பர்களே, மீண்டும் இன்னொரு காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி.